ஒரு கோடீஸ்வரன் இருந்தார்.
கோடீஸ்வரன்.
கோடீஸ்வரன் சொன்னா அவர் பெயர் நவகோடி நாராயணன்.
ஆ நவகோடி நாராயணன்.
பல கோடிகளுக்கு அதிபதியாக வாழக்கூடிய கோடீஸ்வரன்.
ஆ ஆ
சம்பாரிச்சு வச்சிருக்கிறார்.
ஆமா, அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை குட்டியோ ஒரு புள்ளையா குட்டியோ புழு பூச்சி ஒண்ணும் கிடையாது.
ம்,
ஒன்றும் இல்லை.
சொத்து அதிகமா இருந்தா அப்படித்தே இருக்கு.
ஓஹோ, ஆனா குழந்தை குஞ்செல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆ ஆ
ஆனா கோடீஸ்வரன் அவர் வந்து யாருக்கு எதுவும் கொடுக்க மாட்டார்.
சரி, முடுக்க மாட்டாங்க.
எச்ச கையில காக்கா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா
ஆ
ஆ வீணா போயிரு ஆ
சோறு கீழே விழுந்தா வீணா போயிரு அப்படின்னு சொல்லி சிக்கனமா வாழக்கூடிய மனுஷன்.
ஆ
சரி.
அதனாலதான் புள்ள குட்டியும் கூட இல்லை.
இல்லை.
சரி,
புள்ள குட்டி பிறந்தா ஒரு லேசு வேணும்னு கேக்கு, முட்டா வேணும்னு கேக்கு,
காசு செலவாகி.
கேக்கு கேக்கு ஆகு.
செல்போன் வேணும்னு கேக்கு, இதெல்லாம் காசு செலவாகு அப்படின்னு ஓட்டு எல்லாம் பிரேக் போட்டு வச்சு புள்ள குட்டியும் கூட இல்லாம இருக்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா.
ஒத்துக்கார அப்படித்தானுங்க.
ஆ
இப்படி இருக்கையில படி போட்டு பணிகளுக்கும் பணிகளுக்கும் தானே உலகத்தில அறம் இருக்குதா,
சரி. ஆ
ஏ
நாட்டு மக்களிடத்துல தர்ம குணம் இருக்குதா
இருக்குதா? ஆ
இருக்குதா சொல்லி
என்று சொல்லி நாமளே நானே நகர வசதி வர வேணும்னு சொல்லி
ஆமா. ஆ சரி.
சொல்லி
ஒரு பிச்சைக்காரனாக வடிவெடுத்து அன்னவரையோடு கையில ஏந்திக்கிட்டு பிச்சைக்கு வரார் ஈஸ்வரன்.
ஆஹா.
ஈஸ்வரனே வரார்.
ஆமா ஆமா.
ஆமா, ஈஸ்வரரே பிச்சைக்கு வந்து
ம்,
ஆ சரி.
பிச்சை வாங்குறார். ஆனா இந்த கோடீஸ்வரர் வீட்டில மட்டும் பிச்சையே வாங்க முடியவில்லை.
ஓட மாட்டோம்.
முடியல,
ஏன் அஞ்சு அரை காசு போடுறதில்லை.
போறதில்லை.
இப்படி இருக்கையில
ஆ
வாங்கிட்டு போறவே நோவுது.
இந்த கோடீஸ்வரனை போய் எங்க போனா பிடிக்கலாம் அப்படின்னு ஓட்டு ஒரு நாள் தினத்தில பச்சு பச்சுன்னு வெடிக்கிறதுக்கு முத கோழி கூவுச்சு.
குடிக்கலாம். ஆ சரி.
முத கோழி கூவன் உன்னையுமா இந்த கோடீஸ்வரன் உள்ள, ஏய்
ஆ ஆ
என்னங்க
நான் போய் ஆத்து நான் போய் தண்ணி வாட்டு வர கிணத்துல போய்,
நேரம் கழிச்சு போனீங்கன்னா தண்ணிக்கு யாரோ ஒருத்தர் வருவாங்க, குடிப்பாங்க.
ஆமா அது அதை சீக்கிரம் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ஓட்டு
கொஞ்சம் இருட்டா இருக்கையிலேயே போய் சட்டுன்னு பார்த்து
சரி.
தோட்டத்து கிணத்துக்குள்ள போய் தண்ணி வாட்டுகிறார் அந்த நவகோடி நாராயண கோடீஸ்வரன்.
நாராயணன்
அப்ப இந்த ஈஸ்வரன் வந்து பிச்சைக்காரனாக வந்து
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 நின்னார் கிணத்து படியில் நின்றார்.
இன்னும் எப்படி போவைய பார்க்கலாம்.
ஆ
பாக்கில எப்படி மேல வருவார் ஓட்டு அந்த கிணத்து படியில வந்து நின்னுகிட்டு
ஆ நின்னுக்கிட்டு
என்னகிட்ட
நவகோடி நாராயணாம் அரக்காசூபி தேவோடு நவகோடி நாராயணாம்
நவகோடி நாராயணா அரக்காசத்தாரா நவகோடி நாராயணா.
நவகோடி நாராயணா ஒரு காக்காசு அரக்காசு எனக்கு பிச்சை போடும்
ஒரு அரக்காச
ஆ
பிச்சை போடும் அப்படின்னு கேட்கையில சொன்னார் இந்த கோடீஸ்வரன்.
சரி. ஆஹா.
நாம தண்ணி வீட்டுல பார்த்தா தண்ணி வீணா கீழே போயிடணும் போட்டு
கீழே போயிருமுன்னு.
தண்ணி வீணா போய்
கிணத்துக்குள்ள வந்து தண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அந்த தண்ணி அப்படியே இருக்க முடியும்.
ஆமா.
தண்ணி மூ அப்படியே இருக்குமல்ல, தண்ணி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்,
ம்,
ஆ
ஒரு
வீட்டில் காது மூஞ்சி கழுவணும்னா கூட
தண்ணி வீணா போயிடும்.
ஆ
காலை தூக்கி உள்கோள் விட்டு
ஆமா,
விட்டு.
அப்படியே கழுவி விட்டு விட்டு எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா.
தண்ணி வீணா போகக்கூடாதுன்னு போட்டு நாம் இப்படி எல்லாம் சிக்கனமா புழைக்கையில
ஏ
உலக்கீரை.
ஒரு சம்பிரதாயம் இந்த பிச்சைக்காரன் வந்து அரைக்காசு காக்காசு பிச்சை கேட்கிற
அரக்காசு கேட்கிறேன்.
ஆ
கோடி ரூபாயில காக்காசு குறைஞ்சா கூடுமா? கையை முறிஞ்சா கூட கூடி போயிரு
எலும்பு எலும்பு முறிஞ்சா கூடு, பணம்
கூடி போயிரு.
அப்படின்னு
முறிஞ்சா கூடாது.
ஆ சரி.
போட்டு இந்த கோடீஸ்வரன் தண்ணி வாத்து மாக்காம, ஏப்பா இங்க பிச்சை கொடுக்க முடியும், பிச்சை நீ வீட்டுக்கு வா தாரேன்,
ஆ
இங்க என்ன இருக்குது கோவணத்தை
இங்க கோமணம் கூட இல்லை
இல்லை.
அதானு காட்டு இருட்டு தானா?
இருக்குதேனா அப்படின்னு போட்டு தண்ணி வாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
சரி.
இங்க வந்து கேட்க வீட்டுக்கு வா அப்படின்னு போட்டு அந்த கோடீஸ்வரன் தண்ணி வாத்து வாக்காம
ஆமாம். ஆ வாத்து வாக்க
ஆ
கோமணத்தை கட்டியும் கட்டாம எடுத்தார் ஓட்ட வீட்டுக்கு.
கட்டாம ஓட்டம்.
ஐயோ உள்ளே, ஐயோ மாசம் ஆச்சுடி, மாசம் ஆச்சு,
என்னது
எத்தனை மாசம் ஆச்சு? எத்தனை மாசம் ஆச்சு?
மாசம் ஆச்சுடி, மாசம் ஆச்சு.
அப்படியெல்லாம் இல்லைங்களே, நம்மளுக்கு இல்லைங்களே. நம்ம தானே தானே தண்ணி ஊத்தணும் தலைக்கு.
ஏய் மானம் கட்டவளே, புள்ள குட்டி பிறந்தா காசு பணம் மகன் ஓட்டு நான் புள்ள குட்டியும் கூட பெத்துக்காம பிரேக் போட்டு கமனுடைய பார்த்துட்டே இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ நீங்க பிரேக் போட்டு என்ன பண்றது? கொத்துக்காரர் அதிகப்படி வந்துடுறாங்களே.
இப்படி இருக்கையில ஒரு சம்பிரதாய தடத்தட வழியில ஓர பிச்சைக்காரன் வந்து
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 கா காசு பிச்சை ஓடுன்னு கேட்கறாண்டி. ஐயோ கா காசு பிச்சை ஓடுன்னு கேட்கறேன்.
கேட்கறானுங்களா?
ஆமா
கேட்டா நீங்க இல்லைன்ட்டு வர வேண்டியதே. இதுக்கே எப்படி பாட்டு பாடுறீங்க? ஓ ஆ
இல்லைன்னு சொல்லி பார்த்தேன். அவ நம்ம வீட்டுக்கு பல நாளா வந்து நான் எப்ப கொடுத்து பார்த்தேன்.
ஆ
இன்னைக்கு தண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தா வந்து கூண்ட கிணத்து படியில வந்து குத்த வச்சுக்கோண்டு பிச்சை வாங்காம போக மாட்டாங்க அப்படிங்கிற.
எப்படின்னு ஏ வந்துட்டா இன்னும் சத்தம் கேட்கற அப்படி இருக்குதே.
என்னமா பண்ணிட்டு ஐயோ வாரானா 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 ஐயோ ஏய் வந்தா பிச்சை போடணும், என்ன பண்றது, என்னமா பண்றது?
வந்து வந்துட்டா நாட்டுக்கு. என்ன பண்றது?
பார்த்தா இந்த கோடீஸ்வரன், ஏய் உள்ள எனக்கு ஒண்ணு பிறக்குது, அதுதான் இல்லையே, அதுதான் இல்லையே.
ஏனுங்க ஏனுங்க ஓ நம்மளுக்கு இல்லையே சப்பர் போறக்குது.
ஏ இல ஓட்டுல பிச்சை வாங்க மாட்டாங்கல்ல, வரமாட்டா பிச்சைக்காரன் வந்துடுவா சோறு போடுவாங்கன்னு.
இளவு வீட்டுக்கு வரமாட்டாங்க. கல்யாணத்துன்னா வந்துருவாங்க இங்க.
அதனால நான் நடு வீட்டுல பாயருக்கு போடு, நான் மட்ட மலாக்கு படுத்துக்கிற கத்த விட மாட்டேன்.
ஆ போட்டு ஆ
ஆ
ஏய் நீங்க வந்து கிட்ட படுக்கப்படாது, நான் மட்டும்தான் படுக்கணும், படுத்திருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆனா கேட்டானாக்கு அழுகிறதா?
ஆனா வந்து பிச்சை கேட்டானாக்கு நீங்க மண்டை மண்டையை போட்டுக்கணும். ஏய் உன்ற மண்டையில இணைகள்லாம் உன்ற மண்டை போட்டுக்கிட்டு உழவு உழை கழுகணும்.
ஆ ஏ சரி, அப்படியாகட்டுங்க.
அழுதுன்னு பிச்சைக்காரன் போயிடுவானല്ലോ, கா காசு குறையாதுல அப்படின்னு போட்டு ஐடியா பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் சரி.
ஆ
அந்த நேரம் அந்த பிச்சைக்கார வீட்டுக்கு முன்னால வந்து
சரி.
வந்து
நவகோடி நாராயணா காக்கா சூபிச்ச ஓடு நவகோடி நாராயணா
நவகோடி நாராயணா அரக்காச வாங்காம போகவும் மாட்டேன் நவகோடி நாராயணா.
நவகோடி நாராயணா எனக்கு ஒரு அரக்காசு காக்காசு பிச்சை போடு.
ஐயோ ஏ அப்படிங்கிற போது அப்ப பார்த்தா
ஆ
ஆமா
சரி உனக்கு என்ன பண்றது? ஏனுங்க இந்த படுங்க படுங்க படுங்க
பாய் போட்டாச்சு.
அப்படின்னு பாயை போட்டு பாயில படுத்துக்கிட்டார்.
ஒட்ட மழாக்க வெட்டி விட்ட வேளா வர மாட்டேன்.
சமசாரம் போய் பக்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டு, அட சண்டாளா இப்படி போயிட்டியே அப்படின்னு உட்கார்ந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறா.
ஓய் மண்டை மண்டைய போட்டுக்கிட்டு
போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறா. அப்படி அழுதுகிட்டு இருந்ததுன்னா போயிடுவாராக்குன்னு உட்கார்ந்துக்கிட்டு அழுதான்.
ஆமா இப்படி அழுதுகிட்டு இருக்கையில ஊருக்காரெல்லாம் பார்த்தாங்க.
ஆ ஏண்டி?
அடி வலியாத்தா ஏண்டே கிழக்க கிழந்த கிழக்கு வெ- வெளுத்தாச்சு,
ஓ கிழக்கு அவ பொழுது கிளம்பு அந்த மாதிரி தெரியுது மாதிரி.
பச்சு பச்சுன்னு வெடிஞ்சாச்சு.
ஆ என்ன?
ஏண்டே இல்லை அன்னாடுமே நம்ம வீட்டுலத கோடீஸ்வரன் வீட்டுல ஒரே சத்தமா கிடக்கு, ஒண்ணு மூச்சே வராது.
ஆமா, இல்லை இப்பத்தான் சத்தம் கேட்குது மாதிரி என்னமோ.
இல்ல என்னமோ அழுகிற சவுண்டு கேக்குது.
ஐயோ ஐயோ, அது என்னாச்சா தெரியுது, அட்டாக்க என்னமோ.
ஆ? அட்டா ஆமா இருந்தாலும் இருந்தாலும் இருக்கு, வா போய் பார்க்கலாம் அப்படி ஓட்டு ஊருச்சாங்க ஊரா ஒடியாந்தாங்க.
போய் பார்க்கிறவா. ஆ ஆ
வந்து வாக்கையில இந்த கோடீஸ்வரன் நடு வீட்டுல மட்டமலா கிடக்கிறாரு.
ஆ
சமசாரம் அழுது தலைமாட்டு அழுதுகிட்டு இருக்கு.
அழுதுகிட்டு இருக்கிறா.
அப்ப பார்த்தாங்க வீலா, அக்கா என்னாச்சு உங்க வீட்டுக்காரர் இப்படி மட்டமலா கிடக்குறாரு?
ஆ ஏண்டி? ஐயோ என் ரோட்டுக்காரர் போயிட்டாரே போயிட்டாரே. அட சண்டாளா, இப்படி என்ற தலையில ஓட்டு உடச்சு போயிட்டியே போயிட்டியே.
இன்சியலுக்காவது நீ இருந்த கொத்துக்கார பாய்க்கல பாய்க்கெல்லாம் கொத்துக்காரர் இருந்தாலுமே இன்சியலுக்காவது நீ இருந்த அதெல்லாம் போயிட்டியே இப்படியே அழுதுட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
பார்த்தோன்னையுமே ஊர் சனமெல்லாம் பார்த்தாங்க. ஏக்கா பாவ கோடீஸ்வரன் நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், தாய் உள்ள எங்க இருக்குதோ தெரியல.
ஓ ஆ அவனுக்கு அஞ்சாறு இருக்குது.
ஆ?
ஆ ஆ நாம் அதை ஊர்ச்சான முடியும்.
நாம தான் உனக்கு எல்லாம் இருக்கிற ஊர் சனமெல்லாம். அதனால ஏண்டி
கெட்டவனா இருந்தாலும் நல்லவனா இருந்தாலும் நீ ஊர்ச்சான நீ என்ன பண்ண முடியும்?
உரமுறையெல்லாம் கண போட்ட மாதிரி எல்லாம் வந்து எங்க நிற்பாங்க?
ம் ஆ ஆ போடணும், வர சொல்லணும்.
பந்தப்பரன் போடணும், சமையல்காரன் வர சொல்லணும், சாப்பாடு போஜனம் எல்லாம் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ?
அப்படின்னு உடனே உடனே ஆள் விட வேண்டியதே.
ஆமா நாம பாத்துக்கலாம்.
ம் விட்டு ஓட்டு மணி நாள் ஊற பந்தை போடுறவங்க பந்தை போடுறாங்க.
ஆ.
சமையலுக்கு ஆளுங்க வந்து சமையல் அது பாட்டுக்கு நடக்குது.
ஆட்டா மாடி சோறு மணக்குது.
அப்புறம் காப்பி வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் காப்பி நடக்குது.
ஆ.
இங்கே சாப்பாடுகளெல்லாம் ஆகுது.
ஆ.
எக்கச்சக்க ஏராளமாக ஏராளமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ.
இங்கே அரை அரைக்காசு போயிருமுன்னு செத்தவனா படுத்திருக்கிறேன்.
இந்த கோடீஸ்வரன் பார்த்தார்.
இப்படி செலவாகிறது அவங்களுக்கு தெரியுதா?
கோடீஸ்வரனுக்கு
எக்கச்சக்கமா ஒப்புமா போடுங்க நல்லா அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்குது.
சாப்பாடு மணக்குது கோடீஸ்வரனுக்கு.
ஐயோ
ஐயோ நாம் எச்ச கையில காக்காம கொடுக்க மாட்டோமே, இப்படி இறுக்கி இறுக்கி வயித்தை கட்டி பொழைச்சிட்டு இருக்கோமே, இப்படி வந்து சண்டாள கூட்டம் வந்து
மாட்டமே. ஐயோ நல்ல வாயம் சம்பாரிச்சு நல்ல வாயம் சம்பாரிச்சதை பூரா நாரவாயம் தின்னுட்டு போறாங்களே.
ஒரு சரம் பூரா நிக்குதே, என்னோட காசு இப்படி எல்லாம் போகுதே அப்படின்னு ஒரே மனசுக்குள்ள வியாகோணம் அந்த கோடீஸ்வரனுக்கு.
ஆ ஆ ஆ
இப்படி இருக்கையில ஏக்கா பா- பார்த்தா அந்த ஊர் சரம் எல்லாம் கோ இள வீட்டு சும்மா இல்ல பண்றது இல்ல அழுகலா.
ம் ஓ சும்மா என்ன பண்ற? ஒப்பு ஒப்புக்கு சப்பிக்காவது என்னால் ஒன்று சொல்லுங்க.
ஏ பார்த்தாங்க, சரி அழுகலாமல்ல.
ஆமா.
ஐயோனைக்கு பாரோத்தி பாத்தி கட்டி பாரோத்தி பாத்தி கட்டி
தன்னே
சுவாமி அந்த பாக்குவாரந்தோ பூ வச்சு பாக்குவாரந்தோ பூ வச்சு
பாலோ திப்பா தீ கட்டி பாலோ திப்பா தீ கட்டி
ஆமா ஆமாம் பாத்தி கட்டி ஆமா பாத்தி கட்டி
நாராயணம் பாக்கும் மறந்தோ பூ வச்சு பாக்கும் மறந்தோ பூ வச்சு
அரண் அவகோடி நாராயணா, உனக்கு அந்த பாக்கும் மானத்தாரியே, உனக்கு பார்த்தாலும் உகப்பிள்ளை இல்லை, பார்த்தாலும் உகப்பிள்ளை இல்லை.
சண்டாளா, அட சண்டாளா,
அப்படியே அப்படின்னு சனங்க அழுதாங்க. இந்த கோடீஸ்வரன் பார்த்தாரு, பால் ஊத்தி பாத்தி கட்டி பாக்கு மரம் தோப்பு வைக்கிறது. நாம் ஒரு புள்ள கொட்டி பிறந்தா காசு பணம் செலவாகணும்னு ஓட்டு சும்மா கொண்டாட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
போல போல கிணறு படி வாங்க வேண்டாம்.
ஒரு சம்பிரதாயம் பால் ஊத்தி பாத்தி கட்டுறதாமா.
போலப்பா
பால் விற்கிற விலைக்கு இன்னைக்கு பால் என்ன விலைக்கு விற்குது, இவளுக்கு என்ன சொல்றவளுக்கு அப்படின்னு போட்டு கோடீஸ்வரன் அழுங்காம எட்டி வைக்கிற ஒரு பட்டார் ஒரு அறை திமில்
சொல்றதுக்கு நோவு. ஐயையோ ஐயையோ ஐயையோ, செத்த போனமும் அடிக்குதே. அட சண்டாளா, கையை ரெண்டையும் பிடிச்சி கட்டுங்க. நீ எப்படி அடிக்குங்க?
அப்படிங்கிற உள்ள ஒரு குடிமகனை கூப்பிட்டாங்க. ஆனா பெரியவையா ஒளியா ஒளி சத்தவனம் அடிக்குது,
இதை பாருங்க வந்துட்டு, இதை பாருங்க வந்துட்டேன்.
செத்தவனம் அடிக்குது.
அடிக்குதா?
ஆமா ஆமா ஆமா,
ஆ, நான் பாத்துக்கிற உடனே கட்டி போடுறேன். எத்தனை கட்டி இருக்கிறேன் நான்.
எங்க பாக்கல,
இது விரைச்சே போச்சு.
அடி மாட்டீங்களா?
கையில நின்று அடிக்காதுங்க.
நீ அடிக்காது. அப்போ பார்த்தாங்க குருச்சரமல்ல, ஐயா அக்கா, நான் உனக்கு நெய்யூத்தி பாத்தி கட்டி, நெய்யூத்தி பாத்தி கட்டி, அக்கா எனக்கு நெல்லி வாரம் தோப்பு வச்சு, நெல்லி வாரம் தோப்பு வச்சு.
ஓ யோதி பாட்டி கட்டி நெல்லி மறந்தோ பூ வச்சு, நெல்லி மறந்தோ பூ வச்சு.
அடி அக்கா, இந்த நெல்லி மரத்தாரியே நமக்கு நின்னார் உகப்பிள்ளை இல்லை, நின்னார் உகப்பிள்ளை இல்லை.
ஓய் அட சண்டாளா, நெல்லி மரத்தாரியே, கோடீஸ்வரனுக்கு நின்னாருக பிள்ளை இல்லை, நின்னாருக பிள்ளை இல்லை.
ஆத்தா
அல்ல அடிச்சுக்கலே, ஓங்கி ஓங்கி அடிச்சா வரைக்கும் சாடை காட்டு.
இப்படி அழகையில பார்த்தா இருந்த கோடீஸ்வரன் நெய்யூத்தி பாத்தி கட்டி நெல்லி மரம் தோப்பு வச்சு, நாம் அந்த பனிகாலத்துல அரிசி பருப்பு சோறாக்கி அதுக்கு ஊத்துன நெய் அருமையா இருக்கு, மூச்சு போயிரு அப்படின்னு போட்டு நெய்யும் ஊத்தாம தண்ணி ஊத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நீ போலப்பா பாத்து. ஏ ஏ ஆனா மூஞ்சி போகும். தண்ணி வேணா ஊத்து. ஆ
இவன் வா சம்பிரதாயம் நெய் ஊத்தி பாத்தி கட்டுறான், நெல்லி மரம் தோப்பு வைக்கிறானாமா.
ஆ போலப்பா பா, எங்க போறது?
நெய் வைக்கிற விலைக்கு எங்க போறோம் நெய்யுக்கு இவன் காசா போகுது அப்படின்னு போட்டு அழுங்காம காலம் அடிச்சு ஒரு மீல்னு
ஆ ஐயோ செத்த மனம் உதைக்குது. அட பெரியவையா, அந்த பெரியவையா, அதே செத்த மனம் உதைக்கிறா.
சாமி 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 உதைக்குது.
நான் அவன் உடனே ஒடியாந்ததையும் காலை ரெண்டையும் முடிச்சு கட்டி போட்டேன்.
முடி பார்க்கலாம் எங்க
வெகு காலம் கட்டுனேன், இன்னைக்கு இவங்காலையும் கட்டுறேன்.
கோடீஸ்வரன் காலை கட்டியாச்சு, வேலை முடிஞ்சது.
உன்னை உதைக்காது.
கை கட்டு கால் கட்டு கட்டியாச்சு.
ஆ நீ வாய் மட்டும் இருக்குது.
பாக்கலாம். அப்போ ஏக்க உனி அளவுங்க.
அவனி ஆளு. ஆமா ஆமா ஆமா, உன்னையெல்லாம் உதைக்க முடியாது, அடிக்க முடியாது.
ஆமா. ஐயோ நாமத்தேனோ திச்சேர்கோலப்பி தேனோ திச்சேர்கோலப்பி
ஆமா மஞ்ச கோலப்பி ஆமையா கோலப்பி
சாமி இந்த தேசியராசர் கட்டிறங்கோவா தேசியராசர் கட்டிறங்கோவா.
தேனோ திட்டே கோலக்கு தேனோ திட்டே கோலக்கு
ஆமாம் சேர்கோலப்பி ஆமாங்க சேர்கோலப்பி.
கோடேஸ்வரம் சீரசரட்டிரங்க சீரசரட்டிரங்கோ.
அட சண்டாளா, இப்படி ஓட்ட உடைச்சிட்டு போயிட்டே இந்த தேசியராசர் கட்டாளத்தான் ஐயோ நம்மளுக்கு தேம்பியால பிள்ளை இல்லை, தேம்பியால பிள்ளை இல்லை,
ஐயோ எப்படியெல்லாம் கட்டுறீங்க? ஐயோ சீரசரட்டிடத்தில்
வரமாட்டேங்குது
உனக்கு இந்த தேம்பியால புள்ள இல்ல, தேம்பியால புள்ள இல்ல.
அப்படின்னு நான் சொன்னேன். பார்த்தார் கோடீஸ்வரன், நம்மளுக்கு ஒரு புள்ள குட்டி பிறந்ததுன்னா அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு தேனு வேணும், தேனை தொட்டு வைக்கணும் வாயிலே.
பிறந்ததுன்னா தேனு வாயில
அப்ப அந்த தேனை வாங்குறதுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்னு போட்டு புள்ள குட்டியே பத்துக்காம இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
இவ வாரு ஊழி வந்தவ வந்தா இவ வேலையை பார்த்துட்டு போகணும்.
காப்பியை குடிச்சிட்டு உட்காந்துட்டு கூடு கட்டுறது.
தேனூத்தி தேர் கொள்ள போறாளாமா, இப்ப கட்டாலாமா தேர்ச்சி கட்டலாம் அப்படின்னு போட்டு இந்த என்ன பண்றது பார்த்தாரு.
ஆ ம் வாய்க்கோ வாய
ஒரு கடி கவார்னு காலை புடிச்சு வாய கடை.
அறவரி இவையா கடிக்குதுரா மசனாயாட்டா.
ஓ ஓ ஓ உனக்கு வெறியாட்டு இருக்குது.
ஐயோ கவலைப்படாத இருங்கோ அப்படிங்கிறது சடாபடான்னு ஒரு வேட்டி ஒன்று கொண்டு கிழிச்சு கொண்டுகிட்டு வந்தது. கிளீனா வாயை பிடிச்சி கட்டி போட்டேன்.
கை கட்டு கால் கட்டு வாய்க்கட்டு கட்டியாச்சு,
ஆ
வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ புனி அளவுங்க அப்படின்னா பூன் சரங்க பார்த்தாங்க.
ஆ
ஐயோ கோடீஸ்வரா, அட சண்டாளா, இத்தனை நீ பல கோடிக்கு அதிபதியாக வாழக்கூடிய கோடீஸ்வரன், ஐயோ இப்படி பொசுக்குன்னு போயிட்டே சண்டாளா.
ஆ எத்தனை சம்பாதிச்சவன் கண்டாளா.
ஐயோ நீ காசால் கருணாருவ காசால் கருணாருவ. ஐயோ இந்த காசாலக்கும் ராசாருவோ காசாலக்கும் ராசாருவோம்.
ஐயோ நீங்க காசால்காரு நேரு,
ஆத்தா ஆத்தா.
ஐயோ நீங்க காசாலக்கு ரசரு ரசரக்கு ரசரியோ. ம்
இந்த காம் வந்து போகாமே கோடீஸ்வரா, ஐயோ கோடீஸ்வரா, இப்படி ஓட்டடிச்சுட்டு போயிட்டியே அழுதாங்க.
ம். ஆ.
இந்த பார்த்தாரு கோடீஸ்வரே, காசால் கர்ணருக்கு காசலக்கு ராசருக்கு நானு நானு ஒரு காக்காசு மிச்சம் போடுற பயந்துகிட்டு இப்படி பிச்சை செத்தவனமா படுத்திருக்கிறேன்.
ஆ. போங்கப்பா, கையில் என்றதுக்கு காணோம். ம்.
இவ வாரு ஊழி வந்தவன் இப்படி அழுகிறான்.
அவ கம்பரவ.
காசால் கர்ணருகோ காசு அளக்கிறது நான் அழகன் காசு இவளுதான் போகுது அப்படின்னு போட்டு
ஆ. ஆ. போகுதுன்னு கையை கட்டி போட்டான். கையும் எடுக்கிறதுக்கு இல்லை.
காலும் உதைக்கிறதுக்கு இல்லை,
உதற பார்த்தாரு, காலும் கட்டி வச்சிருக்குது.
கடிக்கிறதுக்கு மேல வாய் கட்டி இருக்குது.
வாயை திறந்து ஏதாவது சொல்லலாம்னா வாயம் கட்டி போட்டாங்க. இன்னும் என்றா பண்றதுன்னு உருள்றாரு.
வீட்டுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் வழிகில்லா உருள்றாரு. போய் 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 போய். அப்போ பார்த்தாரு இந்த சனங்கள்லாம், அடி அக்கா செத்தவனா உருள் வீட்டுக்குள்ள.
ஆ. சனங்கள்லாம் சத்த வேணா உருள். அல சுத்தி நில்லுங்களே, சுத்தி நில்லுங்க.
அப்ப நீங்களே வந்தார் இந்த கோடீஸ்வரன், இந்த பெரிய பையன் வந்தா அப்படி ஒரு துணியை கிழிச்சு வச்சார் மூக்குல.
ஆ. ஆ. அந்த ஒன்னு பாக்கி தீர்ந்து.
ஆமா, மூச்சு விடுறதுக்கு வழி இல்லை, தாங்க முடியாம வீட்டுக்குள்ள உருள்றார்.
ஆ.
அப்படி உருளையில அதே செத்தவனம் ஓடுது, புடி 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 அப்படின்னு போட்டு இந்த செத்தவனம் இந்த உருண்டுதாக்கு,
ஆ. ஓய், அதை விடாதே. இந்த பக்கம் இந்த பக்கம் உருண்டதாக்கு.
அந்த உருண்டுதாக்கு
இப்படி அதுக்கிட்ட கட்டி எழுகிறதுன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க.
இப்படி அழுது போட்டு அப்புறம் அப்படி சிந்தி இப்படி மேல தொடச்சு போட்டு ஏக்கா இப்படி போயிட்டாங்களே சண்டாலே அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. சண்டாள.
பார்த்தா இருந்த ஈஸ்வரன் இந்த கோடீஸ்வர ஒரு காக்காசி மிச்சம் போடுறதுக்கு பயந்துகிட்டு சண்டால இப்படி படுத்திருக்கிறானே, உலகத்துல இவன் உயிரோட இருந்தா நாடு உருப்படி ஆகுமா, இல்ல ஊருதான் உருப்படி ஆகுமா?
ஆ. ஆ. படுத்திருக்கிறான். ஆ. ஆகுமான்னே. ஏ என்னமோ சொல்றாங்க பார். அந்த மாதிரி எறும்பு போறது தெரியுது, அந்த எறும்பு கடை போறது தெரிய மாட்டேங்குது.
ஆமா, பந்த போட்டு இருக்குது.
அரைக்காசு மிச்சம் போடுறதுக்கு செத்தவனா படுத்திருக்கிறானே இவன்.
ஆமா, வீட்டுக்கு முன்னால
காசு இத்தனை இப்ப செலவாகுது, பந்தலுக்கு எவ்வளவு ஆகுறது, இந்த காப்பிக்கு எத்தனை ஆகிறது, இந்த உப்புமாவுக்கு எத்தனை ஆகிறது, இத்தனை இடம் ஆகிற செலவை இவனுக்கு தெரியுதா?
கொட்டு விளக்கு வாத்தி பட்டாசு வைக்கிறாங்க. ஏ தோட்டி வந்து ஆமா,
கேட்கறேன். இப்படி ஆத்தோட போனாலும் போகணும், பரிசக்காரனுக்கு பணம் கொடுக்க மாட்டான்னு சொன்ன மாதிரி சரி இப்படி படுத்திருக்கிற அந்த கோடீஸ்வரன் விடக்கூடாது.
இவன் அரை நாள் உயிரோடு இருக்கப்படாது அப்படி ஈஸ்வரன் அந்த யமன் காதன் தூதனை அழைத்து பாச கைதுல கட்டி உயிரை இழுத்தாங்க.
அழைத்து
அப்ப கோடீஸ்வரன் புழக்க ஓட்டார்.
போட்டார். பழிச்சு நடத்தி வச்சா அப்புறம் நீ போயிட்டே ஆகணும்.
கோடீஸ்வரன் வேற முடிஞ்சு போச்சு. அப்ப கோடீஸ்வரனை எல்லாம் எடுத்து சீர்வாங்கெல்லாம் முடிச்சு எடுத்து காட்டுக்குள்ள போய் தீ வைக்கணும்ல, அடக்கம் பண்ணணும் போட்டு எடுத்து படுக்க வச்சாங்க.
ஆ வைக்கணும். ஆ
பாடை கட்டி பாடையில.
ஆ ஆ
அப்ப உள்ள ஈஸ்வரன் இந்த பாறைக்கு முன்னால வந்து நின்னுகிட்டு நவகோடி நாராயணா காக்கா ஓடு நவகோடி நாராயணா
என்னகிட்ட நவகோடி நாராயணா அரக்காசு வாங்காம போகவும் மாட்டேன். நவகோடி நாராயணா
என்று சொல்லி ஈஸ்வரன் மிச்ச காக்கையில நெத்தி போட்டுன்னு ஒரு ரூபா பணம் இருந்தது கோடீஸ்வரனுக்கு, செத்த பணத்துக்கு.
ஆ பணத்தில் ஈஸ்வரனுடைய
அது வந்து அந்த வரையோட்டுல விழுந்தது. ஈஸ்வரன் அந்த பிச்சையை வாங்கிட்டு போயிட்டாரு. கோடீஸ்வர காகாசி பிச்சை போடுறதுக்கு பயந்து செத்த பணமா படுத்தவர் அவர் புழக்கா போட்டு அடியோட போயிட்டார். அந்த கோழிகளுக்கு ஆள் இல்லாம போச்சு. ஒரு சரம் பூரா வாயில் போட்டாங்க.
நல்லா
அது போல சாமிகளே, இந்த ஒரு சிறிய காவடின்னு சொன்னா சொல்லக்கூடிய கதையெல்லாம் ஒரு கருத்தா இருக்கணும் என்பதற்காக பாருங்க.
எந்திரி
சிரிச்சாலும் சீரோட அழுதாலும் அளவோட இருக்க வேணும் என்பதற்காக பாருங்க ஒரு சின்ன காமெடி கதை.
ஒன்றும் போயிட்டா எந்திரி. ஆ ஆ.
இரு இரு கொத்துக்காரனே, எங்க ராமுக்கு சிறுநீர் முடிச்சு போட்டுடலாம். ராமே.